ஆனா பண்ண மொள்ள மாதிரி தனத்துக்கு அளவே இல்லை தெரியுமா? எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு மாறலான்னு பார்த்தா விடவே மாட்டேன்றானுங்க.
கொலை உலகத்துக்குள்ள கால் வச்சதுக்கப்புறம் பிராய்ச்சி தந்தி அடிக்கிறேன்னா விடுவாங்களாண்ணா?
என்ன விட்டு தள்ளு, நீ எதுக்கு திரும்ப உள்ள வந்த?
ஒரு நல்ல டீல்ண்ணா, செம்ம பேமெண்ட்டு, எக்ஸிட்டும் அவங்களே பார்த்துக்கிறேன்.
ஓ ம்
நாங்கள் ஜாலியாக என்ட்ரு ஆயிட்டேன்.
என்ட்ரி கிடைக்கிற மாதிரி சில நேரத்தில் எக்ஸிட்டே தெரியாது. ஜாகிரதையா இருந்துக்கோ. நீ போட்டிருக்கிற இந்த கலர் துணியை வெள்ளை துணியா மட்டும் ஆக விட்டுறாதானே.
லாயர் இருக்கலண்ணா, எல்லாம் அவன் பார்த்துப்பான். வரட்டா?
ம்.
ஓ ஓ ஓ, எப்படிப்பா இருக்க bond ravi?
ஓ ஏய், என்ன சித்தப்பா ஒரு ரவுண்டு ஒல்லி ஆயிட்ட?
ஆ ஆ, ஃபுல்லாக டயட்டில் இருக்கோம்ல.
என்ன ஃபுல் பாட்டிலுக்கு முன்னாடியே இல்லை அதுக்கப்புறமா?
ஆ.